Bakyalakshmi சீரியலில் என்ட்ரி கொடுக்குற நடிகை இனி கதை இதுதானா, அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சாச்சே அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்கள் பாக்கியலட்சுமி சீரியல் குறித்து பேசிக்கிறாங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு நடிகை வந்துட்டு அறிமுகமாக இருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட பதிவு தான் இப்போ இணையத்தில் அதிகமாக பேசப்படுது. ஸோ அந்த வகையில் போன வாரம் நீயா நானா எபிசோடில் கூட கோபிநாத் கொரியன் மாப்பிள்ளை ஒருத்தர்கிட்ட, நாங்கள் உங்கள் ஊர் சீரியல் எல்லாமே பார்க்குறோம், நீங்கள் எங்கள் ஊர் பாக்கியலட்சுமி சீரியல்லாம் பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியா செல்லமாக சண்டை போட்டிருந்தாரு. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியல் குறித்து இணையத்திலையுமே அதிகமான பேச்சுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த நிலையில தான் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸ்வரி தான் ராதிகாவோட கர்ப்பம் கலைஞ்சதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியா தொடுக்கப்பட்ட வழக்கில் மயு சொன்ன சாட்சியின் அடிப்படையில் இப்போ ஈஸ்வரி குற்றவாளி கிடையாது, நிரபராதி அப்படிங்கிற மாதிரியா நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியை விடுதலை பண்ணியிருக்கிறாங்க. இனி மயு கிட்ட ராதிகா எப்படி நடந்துக்க போகிறாங்க, அதே நேரத்தில் கோபி இனி வீட்டில் என்னென்ன பிரச்சனை பண்ண போகிறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே பார்த்தீங்கன்னா அதிகமாகவே ரசிகர்கள் கிட்ட இருக்குது. ஸோ இப்படியான நிலையில தான் இந்த சீரியலில் புதுசாக நடிகை ஒருத்தங்க அறிமுகமாகறாங்க. அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அது குறித்து ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்குறாங்க. அது வேற யாரும் இல்லை, நடிகையாகவும் செய்தி வாசிப்பாளராகவும் இருந்துட்டு வர அனிதா சம்பத் அவர்கள் தான். அனிதா சம்பத் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் செய்தி வாசிப்பாளராக இருந்தாலும் அதுக்கப்புறமா பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா பட்டி தொட்டி எல்லாமே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஸோ அது வரைக்குமே அவங்களுடைய நிஜ கேரக்டர் யாருக்குமே தெரியாமல் இருந்தாலும் இந்த ஷோ மூலியமாக பெரிய அளவில் பேசப்பட்டாங்க. அதுக்கப்புறமா நிறைய படங்களில் முக்கியமான கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் நிறைய சீரியல்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ரோலில் அப்பப்போ வராங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போ அவங்க இன்ஸ்டாகிராமில் வெளியிட்ட பதிவில் பாக்கியலட்சுமி சீரியலில் அவங்க கெஸ்ட்டாக என்ட்ரி கொடுக்க போகிறது உறுதியாகி இருக்குது. ஸோ அதோட பாக்கியலட்சுமி சீரியலில் அடுத்ததும் பாக்கியா அண்ட் கோபி ரெண்டு பேருக்கும் இடையே புதிய சமையல் போட்டி ஒன்று நடக்கிறது போல ஷூட்டிங் ஃபோட்டோக்களுமே வெளியாகி இருக்குது. இதனால் ஈஸ்வரியோட அந்த பஞ்சாயத்து முடிஞ்சதும் அடுத்ததாக கோபி அண்ட் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் சமையல் போட்டி தான் அடுத்த கண்டென்ட்டாக இருக்க போகுது. ஸோ இதில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா அடுத்த கட்ட நகர்வும் இருக்க போகுது. ஸோ அதே நேரத்தில் கோபியா இந்த சீரியலில் நடிக்கிற சதீஷ் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோவில் இன்னும் ஐம்பதுலேருந்து நூறு எபிசோடுகளுக்கு கோபிக்கிட்ட இருந்தே காமெடியை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, இனி சென்டிமெண்ட் காட்சிகளும் அழுகாட்சி காட்சிகளும் தான் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா குறிப்பிட்டிருக்கிறாரு. அதோட நான் வெளியிட்ட இந்த வீடியோவை பார்த்து மக்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு சீரியல் தரப்பினர் கதையில் எதனா சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே ட்விஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதனால் கண்டிப்பாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேபி அனிதா சம்பத் பார்த்தீங்க அப்படின்னா கோபி அண்ட் பாக்கியாவுக்கு இடையில நடக்கிற அந்த சமையல் போட்டியில் ஒன் ஆஃப் the ஆங்கராகவோ இல்லை ஒரு ஜட்ஜாவோ கூட மேபி என்ட்ரி கொடுக்கறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. பட் அவங்க சீக்கிரமே சீரியலில் வராங்க. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.